ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து HSG test பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. HSG டெஸ்ட்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா tubetest, medical டேர்ம்ல சொல்லணும்னா ஹிஸ்ட்ரோசால்பிங்கோ கிராம். இந்த டெஸ்ட் வந்து எதுக்காக பண்றோம்னா மூணு இம்பார்ட்டன்ட் ரீசனுக்காக பண்றோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம கர்ப்பப்பையோட சைஸ், ஸ்ட்ரக்சர் எல்லாம் வந்து நார்மலா இருக்கா. சிலருக்கு வந்து பிறக்கும் போதே வந்து கர்ப்பப்பையில ப்ராப்ளம் இருக்கும். அதை நான் ஒரு வீடியோல வந்து இதுக்கு முன்னாடியே வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஏதாச்சும் அனமலிஸ் இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக. ரெண்டாவது முக்கியமான ரீசன் வந்து என்னன்னா, கர்ப்பப்பையிலேருந்து வெளியில போற டியூப்ஸ், அதாவது ஃபெலோப்பியன் டியூப்ஸ்ல வந்து ஏதாச்சும் அடப்பு இருக்கா, அந்த டியூப்ஸ் வந்து நார்மலா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு. கர்ப்பப்பைக்குள்ளார சில சமயம் ஃபைப்ராய்டோ பாலிப்போ இருந்துச்சுன்னா அதுவுமே இந்த டெஸ்ட்ல வந்து நம்ம பாக்குறதுக்காக பண்றோம். இந்த மூணு இம்பார்ட்டன்ட் ரீசனுக்காக தான் வந்து நம்ம இந்த டெஸ்ட் பண்றோம். இந்த டெஸ்ட் வந்து எப்ப பண்ணுவோம்னா, உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து 7வது நாள்ல இருந்து 10வது நாள்ல பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவருக்கு முன்னாடி ஒரு பெயின் கில்லர் டேப்லெட் எடுத்துக்கலாம். இந்த டெஸ்ட் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது ஒரு x-ray test. இந்த டெஸ்ட் வந்து எப்படி பண்ணுவோம்னா, ஒரு கான்ட்ராஸ்ட் டை வந்து கர்ப்பப்பை வாய் வழியா ஒரு சின்ன டியூப் இன்சர்ட் பண்ணி இந்த டையை வந்து இன்ஜெக்ட் பண்ணுவோம். இந்த டை வந்து கர்ப்பப்பைக்குள்ளார போய் இந்த ஃபெலோப்பியன் டியூப்ஸ் வழியா அது வழியா போய் அப்படி ஸ்பில் ஆகும் நம்ம வயிற்றுக்குள்ளார. இதை வந்து நம்ம ரியல் டைம்ல பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இமேஜாவும் கேப்சர் பண்ணிப்போம். இந்த டெஸ்ட் பண்ணும் போதே நம்ம வந்து ரியல் டைம்ல பாக்குறதுனால வந்து நமக்கு வந்து யூட்ரஸ்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, அது ஷேப்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, இந்த டியூப்ஸ்ல அடப்பு இருக்கா, அது ஃப்ரீயா ஃப்ளோ ஆகி வெளியில வருதா அப்படிங்கிறது வந்து நமக்கு கிளியரா தெரியும். இதுல என்ன சைடு எஃபெக்ட் பார்த்தோம்னா, இந்த டை நம்ம இன்ஜெக்ட் பண்ணும்போது வந்து சிலருக்கு வந்து ஒரு மைல்டா கிராம்பிங் பெயின் இருக்கும், சிலருக்கு சம்டைம்ஸ் சிவியரா கூட பெயின் இருக்கலாம். டெஸ்ட் முடிச்சுட்டு மைல்டா ஸ்பாட்டிங் இருக்கலாம், சிலருக்கு வந்து ஹெவியா ப்ளீடிங் இருக்கலாம். ஆனா இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெஸ்ட், ஈஸியான டெஸ்ட். நீங்க வந்து இது ஒரு டே கேர் ப்ரொசீஜர் தான். பண்ண உடனே வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டும் தெரிஞ்சிடும். Thank you.